ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய சந்தேக பிரச்சனை, ஒரு ஏஜுக்கு மேல என்னுடைய கணவர் ஒரு ஃபார்ட்டி ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ஃபிஃப்டியை நெருங்கும் பொழுது முன்ன இருந்த ஒரு அன்னோனியம் எங்களுக்குள்ள இல்லை, முன்ன இருந்த ஒரு அட்டென்ஷன் வந்து என் மேல இல்லைன்னு மனைவிகள் புலம்புறத கேட்குறேன். இங்க திருமண வாழ்க்கையில பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா நல்லா போகும். ரெண்டு பேருக்குமே நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும், ஏஜும் கம்மியா இருக்கும், ரெண்டு பேரும் அன்னோனியமா இருக்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும். ஆனா செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்க அப்படின்னா யாராவது ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் கம்மியாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு, சந்தேக உணர்வுகளும் நிறைய வர்றதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆனா இந்த இடத்துல நம்ம புரிஞ்சுக்க கூடிய விஷயம் என்ன, அக்செப்ட் பண்ணிக்க கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, திருமண வாழ்க்கையிலையும் குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு ஸ்டேஜ், அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப்னு சொல்றேன் இல்லையா, ஒரு இருபது வருட திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் நம்மளுடைய பேர்கிட்ட அதே மாதிரியான எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காம நமக்கு ஃபேமிலிக்கு ரெஸ்பான்சிபிள் பர்சனா இருக்காங்களா, நம்மளை ரெஸ்பெக்ட் பண்றாங்களா, நமக்கான இம்பார்ட்டன்ஸ் அங்க இருக்கா, கேர் அண்ட் லவ்வோட நமக்கு இருக்காங்களா அப்படின்ற விஷயங்கள் தாண்டி இளம் வயதுல கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் இருபது வருடத்துக்கு அப்புறமும் அதே எமோஷன்ஸோட கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது அதிகப்படியான எதிர்பார்ப்பாக நீங்க இருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ உங்களுடைய பேருடைய உணர்வுகளையும் அந்தந்த வயதுல அவங்க கடந்து வர விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே பேசி தீர்த்துக்கிட்டு அந்த நடைமுறை வாழ்க்கைய அடுத்த ஆஃப் ஒரு இருபது வருடத்துக்கு அப்புறம் அந்த லவ் அண்ட் கேருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்கிட்டா பெரிதான சந்தேகத்தினால வரக்கூடிய பிளவு அப்படின்றது தம்பதிகளுக்குள்ள இருக்காது. சரியா? நன்றி, வணக்கம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Heart attack, இன்னைக்கு ஹார்ட் அட்டாக்ன்ற ஒரு விஷயம் இருபது வயசு வாலிபர்லேருந்து ஐம்பது அறுபது வயசு வரைக்கும் பயமுத்திட்டு இருக்க ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா கார்டியாக் ஹெல்த் செக்கப் அப்படின்றத எந்த ஏஜ்ல வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். நமக்கு பயம்னு தோணக்கூடிய வயதுல இருந்து அது முப்பதோ இல்லை நாற்பதோ ஐம்பது வயது வரையும் ப்ரீவியஸாக நமக்கு கெட்ட பழக்கங்கள், ஸ்மோக்கிங், ட்ரிங்க்ஸ் ஹேபிட்ஸ் இருந்திருக்கலாம், அப்புறம் விட்டு இருந்திருக்கலாம். ஸோ இப்போல்லாம் இயர்லி ஒன்ஸே கார்டியாக் ஹெல்த் செக்கப் பண்ணிக்கிறாங்க.
பட் அது மாதிரி பார்க்கும் பொழுது இசிஜி எக்கோல கூட சேஞ்சஸ் இல்லாமல் ட்ரெட்மில் டெஸ்ட் அப்படின்றத எடுக்கும்போது தான் சில பேருக்கு சேஞ்சஸே தெரியும். ஹார்ட்லோட ஃபங்க்ஷன்ஸ் வந்து எப்போ ப்ரெஷர் அதிகமாக கொடுக்கும்போது சில பேருக்கு மாடிப்படி ஏறி இறங்கும் பொழுது மிகுந்த மூச்சு இறைப்பு இருக்கும், அதை அப்படியே அலட்சியமாக விட்டுருவாங்க. ஸோ சில பேருக்கு இசிஜி போயிட்டு எனக்கு ஒரு செஸ்ட் பெயின் இருக்குன்னு இசிஜி எடுத்து பார்ப்பாங்க, அதில் சேஞ்சஸ் பெருசாக தெரியாது, ஒன்றும் இல்லைன்று இருந்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த ட்ரெட்மில் டெஸ்ட் அப்படின்றது அந்த கார்டியாக் ஹெல்த் செக்கப்னு ஓவரால் அதுக்குள்ள செக்கப் பண்ணும்போது தான் அதை டயக்னோசிஸ் பண்ண முடியும். ஸோ யாருக்கெல்லாம் அந்த பயம் இருக்கோ ஒரு கார்டியாக் ஹெல்த் செக்கப் அப்படின்றத பண்ணிட்டு உங்களுடைய ஃபேமிலி டாக்டர் கிட்ட ஒரு ப்ரிவென்டிவ் மெடிசன்ஸ் வந்து எமர்ஜென்சிக்கு நீங்கள் எப்போவுமே பேக்ல வச்சுக்கிட்டு வெளியில போறதா இருந்தாலும் வீட்டில் இருந்ததாலும் ஏதாவது உங்களுக்கு தோணும் போது ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ள அதை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா மரணம்ன்றது நம்ம கையில இல்லை அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் நம்மளை ப்ரிவென்ட் பண்ணிக்கிறதும் மற்றவர்கள் நம்மளை நம்பி இருக்காங்க அப்படின்றது நம்மளுடைய குடும்பத்தை நினைச்சு அந்த ரெஸ்பான்சிபிளா நடந்துக்கிறதும் நம்ம கையில தான் இருக்கு. சரியா? நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். மன அழுத்தம் எனக்கு அதிகமாக இருக்கு, அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்குறீங்க. ஒரு மன அழுத்தம் எதனால ஏற்படுது? ஒரு பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நம்ம அதை சமாளிக்க முடியாம போயிடுமோன்ற பயம் வரும் பொழுது அதிகப்படியான மன அழுத்தம் ஏற்படுது. ஆனா அந்த மன அழுத்தம் அந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு உங்களை யோசிக்க ப வச்சு அதுக்கான தீர்வு கண்டுபிடிச்சு அதை சமாளிக்கிறீங்கன்னா அந்த மன அழுத்தம் தோன்றதுலயும் ஒரு பயன் இருக்கு. ஆனா தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு உன்னை பத்தி தெரிஞ்சும் அதுல மன அழுத்தத்திலேயே உக்காந்துக்கிட்டு தன்னையும் வருத்திட்டு இருக்கிறதுனால உங்களுடைய நேரம் வீணாகுது. ஆனா அங்க பிரச்சனை சரியானதா, அது சரியாகக்கூடிய பிரச்சனைக்கு நம்ம வருந்து கொண்டிருக்கோமா அப்படின்றதையும் நம்ம அந்த இடத்துல யோசிக்கணும். ஸோ மன அழுத்தம்ன்றதுலையும் ரெண்டு வகை இருக்கு. அது ஆரோக்கியமான மன அழுத்தமான்னு பாருங்க, இல்ல தேவையற்ற வீணடிக்கிற நேரத்தை வீணடிக்கிற மன அழுத்தமான்னு பாருங்க. நன்றி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஒரு எழுபத்தைந்து வயது பெண்மணி, ஏன் அவங்க வயதை சொல்கிறேன் அப்படின்றதையும் சொல்கிறேன். எழுபத்தைந்து வயது பெண்மணி என்னுடைய கிளைண்ட், அவங்க ரொம்ப க்ளோஸ்.
அவங்க கடைசியா என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம், என்னுடைய கணவர் இறந்ததுக்கு அப்புறம் நான் ஒரு அஞ்சு வருஷம் உயிரோட இருக்கணும், என் கணவர் முதல்ல இறந்து போகணும், அதுவே என்னுடைய கடைசி ஆசை அப்படின்னாங்க. ஏன் அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். நான் எனக்கு திருமணம் கடந்து வந்து ஒரு நாற்பது வருட வாழ்க்கை மேலே ஆயிடுச்சு. ஆனாலும் இந்த திருமண வாழ்க்கையில ஒரு நாள் கூட நான் நிம்மதியா இருந்ததில்லை. அவர் சிடு சிடு சிடுன்னு என்னை பேசுவார், திட்டுவார், அடிப்பார். பட் அதை கடந்து நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி இந்த திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு ஒரு நாளாவது ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கை, ஒரு அமைதியான வாழ்க்கை எனக்கு வாழ்ந்துட்டு சாகணுன்றது மட்டுமே ஆசையாக இருக்குது. ஆனால் அவர் என்னுடைய தேவைகள்னு பார்த்தா எங்கள்கிட்ட இல்லாத பணம் கிடையாது, நகை கிடையாது, புடவை அப்படின்னு எல்லா தேவைகளையுமே அவர் எனக்கு பூர்த்தி பண்ணியிருக்காரு. ஆனால் நிம்மதின்னு ஒரு விஷயமும் ஒரு அன்பான வார்த்தைகளும் ஒரு ஆசையாக என்னை அரவணைச்சதும் இந்த வாழ்க்கையில கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அவங்க வயது எழுபத்தைந்துன்னு சொன்னா, கணவர் தன்னை விட்டு பிரியணும், எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ற வயது முப்பதோ முப்பத்தைந்தோ இருந்தால் அவங்களுக்கு வேற தேவைகள் இருக்குன்னு நம்ம எல்லாரும் கணிக்கலாம். ஆனா அவங்க எழுபத்தைந்து வயதுல இந்த விஷயத்த சொல்றாங்க. ஆனா சமீபத்துல அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னு எனக்கு நியூஸ் வந்தது. அங்க போனேன். அவங்க தலைமாட்டில் உட்காந்து அவங்களுடைய கணவர் எண்பத்தைந்து வயது உட்காந்து அழுதுட்டு இருந்தாரு. அவரை முத முத அழுது, கம்பீரமான மனுஷன், எண்பத்தைந்து வயதுலையும் கம்பீரமா இருக்கக்கூடிய ஒரு தோற்றம். ரொம்ப மனசு உருகி உருகி என்னுடைய கையை பிடிச்சிட்டு என் வாழ்க்கையே போச்சு அப்படின்ட்டு அழுதாரு. அவர் அழுததை முதல்ல முதல் தடவையா நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு பத்து நாள் அந்த சடங்குகள்லாம் முடிந்ததுக்கப்புறம் அவருடைய வீட்டுக்கு போயிருந்தப்போ அவருடைய மனைவியுடைய ஃபோட்டோவை தன்னுடைய பெட்ரூம்லேயே பெருசாக மாட்டியிருந்தார். என்னங்கப்பா இப்படி மாட்டியிருக்கீங்களே, கஷ்டமா இருக்குமே உங்களுக்கு அப்படின்னோடனே, இல்லை இல்லை, காலையில் அவள் முகத்துல தான் நான் முழிக்கணும், அவளை நான் சாகிற வரைக்குமாவது பார்த்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவர் பேசின அத்தனை வார்த்தைகளையும் அவங்க இருக்கும்போது சொல்லியிருக்கலாம் இல்லையா?
அந்த மனசு எவ்வளோ சந்தோஷப்பட்டிருக்கும். ஆனா நம்ம எல்லாருமே என்ன பண்றோம் அப்படின்னா, ஒருத்தர் இருக்கும் பொழுதே அவங்கள வேல்யூ பண்ணி அவங்கள அன்பால கொண்டாடுறது இல்லை. அது மனைவிகளாக கூட இருக்கட்டும், கணவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்கள கொண்டாடுறது, அவங்களுக்கு பிடிச்ச காஃபியை கொண்டு போய் அவங்க இறந்த போட்டோவுக்கு முன்னாடி வைக்கிறது. அதே மாதிரி மனைவிகள் இறந்து மனைவிகள் உயிரோட இருக்கும் பொழுது அவங்க கிட்ட அன்பான வார்த்தைகளோ அன்பான அரவணைப்போ இல்லை அன்பான விஷயங்களோ அவங்க கிட்ட நமக்கு பேசுறதுக்கோ இல்லை அவங்களுக்கு ப கொடுக்கறதுக்கோ நம்ம தயாரா இல்லை. ஆனா இறந்த பின்பு அவங்க பண்ண நினைவுகள் எல்லாம் வச்சுட்டு அவங்க போட்டோவை வச்சுட்டு கொண்டாடுறதுல என்னங்க இருக்கு? அதுக்காகவா கடவுள் ஆண் பெண்ணுன்னு ஒரு உறவுக்குள்ள கணவன் மனைவின்னு இணைக்கிறாரு? சாகிற வரைக்கும் உனக்கு நான் எனக்கு நான் அந்த அன்பை பகிர்றதுக்காக தானே அந்த வாழ்க்கையை நமக்கு கொடுக்கிறாரு. ம் ஸோ இந்த நிகழ்வு என்ன ரொம்ப மனதளவில் பாதிச்சுது. அவங்க எதிர்பார்த்தது அந்த வாழ்க்கையில அந்த கணவருடைய அன்பான அரவணைப்பும் அன்பான வார்த்தையும் தான். அது கிடைக்கல அவங்களுக்கு. ஆனா இறந்த பின்பு அவங்க போட்டோவை வச்சுட்டு உருகி என்ன பயன் இல்லையா? நன்றி.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஒரு ஐம்பது வயதுக்கு அப்புறம் முதல் திருமணத்திலிருந்து எனக்கு முறிவு ஏற்பட்டுடுச்சு, நான் இரண்டாவது திருமணம் போகலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆண்களுக்கு இந்த இடத்துல நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், இரண்டாவது திருமணம் அப்படின்றது கண்டிப்பாக தேவைதான். தனக்குன்னு ஒரு துணை இருக்கணும். ஆனா அந்த இரண்டாவது முடிவும் ஒரு திருத்தமான முடிவா, ஒரு நல்ல முடிவா, ஒரு நல்ல மணப்பெண்ணா அமைஞ்சிட்டா பிரச்சனை இல்லை. அது நல்ல பெண்ணாக அமையிறதா இல்லையா அப்படின்றத நம்ம செக் பண்ணிட்டு தான் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டாலும் இல்லை. ஆனா நீங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய துணையானது உங்களை விட மிகுந்த சிறு வயதாக அமையிறாங்க அப்படின்னா, ஒரு முப்பது வயதுல தான் எனக்கு பெண்கள் கிடைக்கிறாங்க, அவங்களுக்குமே இரண்டாவது திருமணம் தான், அவங்கள நான் திருமணம் பண்ணிக்கலாமா அப்படின்னா, ஐம்பது வயது உள்ள பெண் உள்ள ஐம்பது வயது உள்ள ஒரு ஆண் வந்து ஒரு முப்பது வயது உள்ள பெண்ணை உங்களால தாம்பத்தியத்துல அவங்கள திருப்தியா வச்சுக்க முடியுமா? ஆஹ் மன ரீதியா எல்லா விஷயமான எதிர்பார்ப்புகளையும் அவங்களுக்கு நீங்க பூர்த்தி செய்ய முடியுமா? அவங்களுக்கு ஏற்கனவே முதல் திருமணத்துல குழந்தை இருந்ததுன்னா அந்த குழந்தையும் உங்கள் குழந்தையாக நினைச்சு நீங்க வளர்க்க முடியுமா?
அதை தாண்டி உங்களுடைய ஏஜ் காலகட்டத்தில் அதிக ஏஜ் ஆயிருக்கும் பொழுது, அவங்க யங் ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அவங்க மனநிலைமை எப்படியெல்லாம் இருக்கும், இதே மாதிரியான விஷயங்களை முதலாவதா நீங்க இரண்டாவதா ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கிறீங்க இல்லையா, அந்த பெண் கிட்ட நீங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன, அவங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங், அதாவது இப்ப இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுடைய திருமண வாழ்க்கைன்றது வெகு சீக்கிரமே முறிவுல முடியறதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கு. ஏன்னா அப்போ உள்ள ஒரு ஜென்ரேஷன்லாம் எயிட்டிஸ் நைன்டிஸ்ல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையை கம்பேர் பண்ணும்போது அப்போ உள்ளவங்களுக்கு பேரண்ட்ஸ் சொல்லி கொடுத்தே வளர்த்தாங்க, உன்னுடைய வாழ்க்கையை நீ தான் டீல் பண்ணணும், அதை பொறுமையா அக்செப்ட் பண்ணிக்கணும், அந்த இடத்துல அடாப்ட் பண்ணிக்கணும், அந்த வாழ்க்கையை எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு முடிவுக்கு வரக்கூடாது, திருமண வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு டைம் நீ கொடுக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒரு ப்ராக்டிக்கல் லைஃப்லயே அம்மா அப்பா கூட இருக்கும் பொழுதே அந்த உணர்வுகளை சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. ஆனா இப்போ உள்ள குழந்தைகளை செல்லமா வளர்க்கும் போது அவங்கள திருமணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் ஒரு கணவன் மனைவியையும் மனைவி கணவனையும் எப்படி சமாளிக்கிறது, எப்படி அவங்கள டீல் பண்றது, எப்படி புரிஞ்சுக்கிறது, எப்படி அந்த ஏமாற்றத்தை எல்லாம் சரி பண்றது, அனைவரையும் புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல பொறுமையா இருந்து அந்த வாழ்க்கையை எப்படி சமாளிச்சு சரி பண்ணிக்கிறதுன்ற பொறுமையே இப்ப இல்லாத ஜென்ரேஷன் என்ன பண்றாங்கன்னா சீக்கிரமே திருமண வாழ்க்கையை விட்டு வெளியில வந்துடுறாங்க. ஸோ அந்த புரிதல் இல்லாததுனாலதான் இப்போ உள்ள ஜென்ரேஷனுக்கு கண்டிப்பாக ஒரு திருமணத்துக்கு முன்னாடி ஒரு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அப்படின்றது தேவைன்னு சொல்ல வரேன். சரி, நன்றி, வணக்கம்.